The bell icon on YouTube and don't miss another update.
Russia திடீர்னு உக்ரைன் யுத்தத்துல ஒரு போர் நிறுத்தம் பேச்சுவார்த்தைக்கு தயார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது முதல் தடவையா அப்படின்னு கேட்டா இல்ல. இது மாதிரி நிறைய தடவைகள்ல சொல்லியிருக்காங்க. ஆனா நிறைய தடவைகள்ல ரஷ்யா பேச்சுவார்த்தைக்கு தயார் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப இந்த தயார்னு சொல்லக்கூடிய காலகட்டம் எப்ப அப்படின்னு உத்து பார்த்தோம்னா உக்ரைன் யுத்தம் எதை நோக்கி போகுதுங்கிறது ரொம்ப தெளிவா தெரியும். ரஷ்யா ஒவ்வொரு தாட்டியும் சொல்லக்கூடியது, அதாவது பேச்சுவார்த்தைக்கு தயார் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு டிமாண்ட் வைப்பாங்க. டிமாண்டே இல்லாம பேச்சுவார்த்தைக்கு தயார் அப்படின்னு சொல்றதுல முதல் நாள்ல இருந்து ஏதோ ஒரு டிமாண்ட் இருக்கும். முதல் தடவையா அவர்கள் சொல்லும் போது டிமாண்ட் என்ன அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, நேட்டோல இணையாத, அவ்வளவுதான் டிமாண்ட். ரெண்டாவது தடவை சொல்லும் போது நேட்டோல இணையாத ஜெலன்ஸ்கி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான். மூன்றாவது தடவை சொல்லும் போது நேட்டோல இருக்கக்கூடாது, கொடுத்த பிராந்தியங்கள் ரஷ்யாவுக்கு சொந்தம் அப்படிங்கிறதான். நான்காவதா இப்ப சொல்லியிருக்கிறது தான் முக்கியமான காலகட்டம். என்ன அப்படின்னா பிடித்த இடங்கள் எல்லாம் அப்படியே தான், அதே இடத்துல போரை நிறுத்திட்டு அப்படியே பேச்சுவார்த்தையை ஆரம்பிப்போம் அப்படிங்கிறதான். ஏன் அப்படின்னா இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு பாக்குறோம்னா இதுலதான் அடிஷ்னலா ஒரு வார்த்தை வருது, போரை நிறுத்திட்டு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது. இது நாள் வரை ரஷ்யா அந்த போரை நிறுத்திட்டு பேச்சுவார்த்தை அப்படிங்கிற சப்ஜெக்டுக்குள்ளேயே போகாது. ஆனா ஏதோ ஒரு பேச்சுவார்த்தைக்கு தயாரா அப்படின்னு சொல்லும் போது பூரா எதுக்கு அப்படின்னா மேலை நாடுகளோட அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு ஒரு செக் வைக்கிறக்காக ஒரு சமரசம் பண்றது. ஏன் அப்படின்னா இல்லை அப்படின்னா அடுத்த அழிவு தான். அந்த அழிவு சத்தியமா எனக்கு இல்லை அப்படிங்கிறது ரஷ்யாவோட நிலைப்பாடு. அந்த சைடு நிலைப்பாடு சத்தியமா எங்களுக்கு இல்லை ரஷ்யாவுக்கு அப்படின்னு. இப்படி மாத்தி மாத்தி நினைக்கிறனால தான் யுத்தம் கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கு. இப்படி மொத மூணு தடவையும் இவர்கள் எல்லாரும் நினைக்கிறது என்ன அப்படின்னா இதுதான். இப்ப நாலாவது தாட்டியும் அதே தான் நினைக்கிறாங்க. ஆனா இந்த ஒவ்வொரு தாட்டியும் ஸ்டேஜ்ல அடுத்தடுத்த ஜோனை நோக்கி யுத்தத்தை கொண்டு போக மேலை நாடுகள் தயாராயிடுறாங்க. குறிப்பா இந்த முதல் ஜோன் அப்படிங்கிறது அப்பதான் ரஷ்யா மேல தடைகள் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா போட ஆரம்பிச்ச காலகட்டம். ரெண்டாவது அப்படிங்கிறதா அசட்டுகளை ஃப்ரீஸ் பண்ணதை திருப்பி உக்ரைனுக்குள்ள பம்ப் பண்ண தயாரான காலகட்டம். ரஷ்யா இப்படி ஒரு முடிவெடுத்து ஒரு வெறித்தனத்தை காட்டி தான் இன்ன வரையும் சீஸ் பண்ண அசட்டுகளை திருப்பி லிக்விடேட் பண்ணி உள்ளுக்குள்ள பம்ப் பண்ணாம வச்சுக்கிட்டே பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்கார்கள். மூன்றாவது காலகட்டம் அப்படிங்கிறதா பெரிய அளவு நீண்ட தூர தொலைவு ஏவுகணைகளை கொடுக்கறது, இதெல்லாம் தள்ளி போட வச்சது இந்த மூன்றாவது காலகட்டம். நான்காவது இன்னைக்கு நடக்கிறது ஒண்ணுமே கிடையாது. நேரடியா அமெரிக்காவே ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனுக்குள்ள வீரர்களை அனுப்பும் அப்படிங்கிறதான். இதை யார் ஆரம்பிச்சு வச்சிருக்கா அப்படின்னு கேட்டா போலந்து தான். இதை நோக்கி யுத்தம் போதுங்கிறக்காக தான் ஒரு ஆப்ஷன் ரஷ்யா தந்து பார்த்துச்சு. ஆப்ஷன் அக்செப்டபிள் கிடையாது. என்னைக்குமே அது தெரிஞ்ச விஷயம்தான். ஆப்ஷன் கொடுக்கும்போது ரஷ்யாவும் எடுத்துக்காது, ஆப்ஷன் கொடுக்கும்போது உக்ரைனும் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸும் எடுத்துக்க போறதே கிடையாது. யுத்தத்தை கண்டினியூவா கொண்டு போக தான் இவர்கள் விருப்பம் எல்லாம். இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் போலந்தோட ஸ்டேட்மெண்ட்டோ நேட்டோவோட ஸ்டேட்மெண்ட்டோ ரஷ்யாவை நோக்கி ஒரு நேரடி யுத்தத்துக்கு தயாராகிக்கிறோம், தயாராகுங்கள், தயாராக தான் இருக்கோம் அப்படின்னு ஒரு மிக்சடான சிக்னல். ஆனால் எங்கேயுமே பின்வாங்கிறதே இல்லை. போலந்தை சொல்ல போனா அவர்கள் இறங்கி அடிக்கிறோம் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கணும். அப்படி விட்டுக்கிட்டு இருந்த ஆட்கள் தான். இப்போ அப்படி கிடையாது. என்ன அப்படின்னா உக்ரைனோட பல பகுதிகளும் இப்போ போய்கிட்டே இருக்கு. ரஷ்யா நீட்டா அடுத்தடுத்த கிராமங்களை கைப்பற்றி பெரும் நகரங்களை சுற்றி வளைக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து தலைநகர் கிவ்வையே விட்டு வைக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை போலந்து இதைத்தான் மென்ஷன் பண்ணுது. தலைநகர் கிவ்வை காப்பாற்ற அமெரிக்கா தன்னோட வீரர்களை நேரடியா உக்ரைனுக்குள்ள களம் இறக்கும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காங்க. அமெரிக்காவுக்கே அதிர்ச்சியா இருக்கும். நீ போய் சண்டை போடுறா, நான் ஏன்டா வரணும் அப்படிங்கிற மாதிரிதான் அவர்கள் யோசிச்சிருப்பார்கள். ஆனா நேட்டோவோட சீஃபும் இதே தான் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா உக்ரைனுக்கு ஆயுதங்கள் தரது மட்டும் கிடையாது, அது முழு அளவுல தரணும், அதே மாதிரி நம்மளே இறங்கணும் அப்படிங்கிறாரு. சொல்றவர் யாரு? நேட்டோவோட சீஃப். ரஷ்யாவை எதிர்த்து களம் இறங்குறதுக்கு ஏதோ ஒரு வகையில இந்த நாடுகள் தயாரா தான் இருக்காங்க. உக்ரைனுக்குள்ளேயே நின்று சண்டை போட்டுக்குவோம், அதை தாண்டி நம்ம வர வேணாம் அப்படின்னு நினைப்பார்களாட்டுக்கு. இளிச்சவாயன் தான் சிக்கிட்டானே அப்புறம் என்ன, இதுவும் நினைப்பார்கள், இதுக்கு மேலேயும் நினைப்பார்கள். பேசாம பெரிய சண்டை போடும் மைதானமாவே உக்ரைனை வச்சிருவோம், பத்து வருஷம் கழிச்சும் பொருளாதார பலம் ஆயுத பலத்தை திரட்டிட்டு வந்து இங்கேயே சண்டை போடுவோம் அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இவர்கள் சொல்றதே அதுக்கு ஈக்குவலான விஷயம்தான். காரணம், உக்ரைனுக்குள்ளேயே நின்று சண்டை போட்டுக்குவோம் அப்படிங்கிற சாராம்சத்தோட தான் எல்லா தலைவர்களும் இப்ப பதிவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா உக்ரைனுக்குள்ள வேற யாராச்சும் இறங்குனீங்க அப்படின்னா நான் உக்ரைனுக்குள்ள அணு ஆயுதத்தை கொண்டு வந்துருவேன் அப்படிங்கிறதா ரஷ்யாவோட நிலைப்பாடா இருக்கு. சரி, இப்படி வெறித்தனமா இந்த பிளேயர்கள்லாம் மோதும் போது சம்பந்தப்பட்ட ஜெலன்ஸ்கி என்ன செய்யறாரு அப்படிங்கிறதா. சம்பந்தப்பட்ட ஜெலன்ஸ்கி பேச்சுவார்த்தைக்கு தான் ஏற்பாடு பண்றாரு. என்ன அப்படின்னா அது சுவிட்சர்லாந்துல ஏற்பாடு பண்றாரு. அந்த பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா கிடையாது. மற்ற ஒரு டசன் நாடுகளை கூப்பிட்டுருக்காரு. வீணா போன சீனாவை கூட கூப்பிட்டுருக்காரு. எல்லா நாடுகளும் சேர்ந்து இந்த யுத்தத்தை எப்படி முடிவுக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறத பத்தி ஆலோசனை பண்ண போறார்கள். இதுக்கான ஒரு தீவிரமான ஏற்பாட்டுல ஜெலன்ஸ்கி இருக்காரு. நான் இப்படி ஒரு தீவிரமான ஏற்பாட்டுல இருக்கிறத தடுக்கிறதுக்கு தான் ரஷ்யா பேச்சுவார்த்தை அப்படிங்கிற ஒரு பேப்பரையே டேபிள்ல கொண்டு வந்து வைக்கிது, வேற ஒண்ணுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி உக்ரைன் மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காரு. ரஷ்யா பேச்சுவார்த்தைக்கு அப்படின்னு டேபிள்ல வைக்கிறதுக்கு காரணம், மேலை நாடுகள் உக்ரைனுக்குள்ள இறங்குறதுக்கு தயாராயிட்டார்கள். அதை தடுக்கிறதுக்கு இல்லை, தடுக்கலை நீ வந்துட்ட அப்படின்னா அணு ஆயுதத்தை இந்த களத்துக்கு கொண்டு வருவேன் அப்படிங்கிற வெளிப்படையான மிரட்டலை ரஷ்யா விடுத்திருக்கு.
ஆனா உக்ரைன் மக்களுக்கு இது ஒரு போர்க்களமா மாறி போச்சு அப்படின்னு தெரியக்கூடாதுங்கிறக்காக ஜெலன்ஸ்கி ரொம்ப தந்திரமா ஏதோ சுவிட்சர்லாந்து பேச்சுவார்த்தையில கிளி கிளின்னு கிழிச்சு அந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சு ரூமை விட்டு வெளில வர்றதுக்குள்ள யுத்தத்தையே நிறுத்திடுற மாதிரி தான் பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனா அங்க ஒன்றும் நடக்க போறது கிடையாது. காரணம், இவரோட ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறம் கிரெம்லின் இந்த பக்கம் ஸ்டேட்மெண்ட் விட்டுருச்சு. என்ன அப்படின்னா, அதுல ஒரு சாராம்சமும் கிடையாது. எதை பத்தி பேச போறாங்கன்னு தெரியாது. பேச்சுவார்த்தையில என்ன முடிவு எடுத்தாலும் அதை ரஷ்யாவுக்கு கூட கன்வே பண்ண மாட்டாங்க. அங்கேயே உட்காந்து ப்ரெஸ்ஸை பார்த்து தான் சொல்ல போறாங்க. ரஷ்யா எப்படி கட்டுப்படும்? மிகப்பெரிய நாடு ரஷ்யா, இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சுமா அப்படின்னு சொல்லி கிரெம்லின் அவர்கள் பாணியிலேயே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்கார்கள். உக்ரைன் யுத்தம் தீவிரமா நடந்தா கூட பயப்பட வேணாம் மாட்டுக்கு. உக்ரைன் யுத்தம் அப்படி ஸ்லோவா போய் முடியுது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு you turn எடுத்து தன்னோட வீரியத்தை காட்டுது. இதைத்தான் கடந்த பல மாதங்களா நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இந்த பேச்சுவார்த்தை இந்த சம காலகட்டம் அடுத்து ஒரு பதினஞ்சு நாள் இதுல ஏதாச்சும் you turn எடுத்துச்சுன்னா கொஞ்சம் வில்லங்கத்தை நோக்கி போகும் மாட்டுக்கு.